இல்ல, சிரிப்பதற்காக அல்ல. எதுக்கு சொல்றேன்னா, கல்யாணம் ஆகி புள்ள ஊட்டி பெத்தவங்க இந்த முட்டையெல்லாம் சாப்பிடலாம். நாளைய தலைமையை உருவாக்குற இந்த பிஞ்சு குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கவே கூடாது. கொடுத்தா என்ன ஆகுது? மரபணு மாற்றப்பட்ட கோழி முட்டை. ஒரு விதை என்பது முளைச்சி 4 நெல்லு மணியை கொடுக்கணும். ஒரு நெல்லு போட்டா 10 நெல்லு கொடுக்குது இந்த மண்ணு கட்ட கேடு. ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்தா குழந்தை உற்பத்தி ஆகுது. பசுமாடு காளமாடு சேர்ந்தா கன்றுக்குட்டி பிறக்கிறது. அப்படித்தானே இருக்கணும். அப்படி இருக்கா இன்னைக்கு கோழி முட்டை? கோழி மட்டும் முட்டை இடுது, சேவல் இல்லாம. எந்த அளவுக்கு உருவாக்கியிருக்கா? 25 வருஷத்துக்கு முன்னால விதை நெல் பட்டறை கட்டி வச்சிருந்தோம். இன்னைக்கு இருக்கா நம்ம கிட்ட? 25-30 வருஷத்துக்கு முன்னால குடும்ப கட்டுப்பாடு மையம் இருந்துச்சு. ஏன் இன்னைக்கு இல்லை அப்படின்னா குழந்தை பிறப்பு சதவீதம் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. காரணம் எது என்று யோசிக்கணும். இங்க அந்த சிந்தனையெல்லாம் இல்லை. எதையெல்லாம் விதைக்கணும், எதையெல்லாம் சொல்லிக் கொடுக்கணுமோ அதையெல்லாம் விட்டுட்டு பிஞ்சு மனசுகள்ல நஞ்சை விதைத்துக் கொண்டிருக்கிறது இந்த சமூகம் என்பதுதான் இந்த உலகத்தினுடைய பெரிய அவதியானது. ஆனாலும் பாருங்க, எப்படி இருந்த சமூகம், நல்ல பொருள் இல்லை. காரணம் விதை இல்லாத மரபணு மாற்றப்பட்ட காய்கறிகள், மரபணு மாற்றப்பட்ட பழங்கள், மரபணு மாற்றப்பட்ட விதைகள், மரபணு மாற்றப்பட்ட அரிசி, அத்தனையும் மரபணு மாறிடுச்சு. இன்னைக்கும் பாருங்க, சோதனை கருத்தரிப்பு மையம்னு பணத்தை கட்டுங்க, புள்ள நாங்க கொடுக்குறோம்னு ஆஸ்பத்திரியை திறந்து வச்சிருக்காங்க. எங்க பார்த்தாலும் குழந்தை இல்லையே.